கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகி வந்து பயங்கர நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ மணிரத்னம் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒன்லைனர், அதாவது ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு ஒன்லைனர் மட்டும் எடுத்து தான் படம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்த படங்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யாத போல் சிசிவியாக இருக்கட்டும், அதாவது செக்கச்சவந்த வனம், காற்று வெளியிடை, இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் பார்த்தீங்கன்னா சரியாக போல அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாயகன் படத்துக்கு அப்புறமா மறுபடியும் கமல் சார் வந்து ஜாயின் பண்ணார் நம்ம மணிரத்னம் கூட. ஸோ மணிரத்னமும் கமல் சாரும் சேர்ந்தா ஒரு நல்ல பேர் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு டைரக்ஷன் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ட நிலைமையில ஸோ படத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்துட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படம் வந்து ரொம்பவே வந்து ஸ்லோவாக போகுது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டோரி அப்படின்றது கொஞ்சம் கூட புதுமையான ஸ்டோரி எங்கேயுமே கிடையாது. இதுக்கு நாயகன் படத்தையே ரீ ரிலீஸ் பண்ணி தான் கூட பார்த்துருக்கலாம். ஏன்னா நாயகன் படத்தோட ரேஞ்சில் தான் இந்த படம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இப்போ சோஷியல் மீடியா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. படத்தோட ப்ரோட்டகனிஸ்ட்டை விட ஆன்டகனிஸ்ட் ரோல், அதாவது கதாநாயகன் ரோலை விட வில்லன் ரோல் வந்து பயங்கரமாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துருக்காங்க. இந்த டைமில் படத்தில் பார்த்தீங்கன்னா வில்லனே வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, அதனாலே படம் வந்து ரொம்பவே பார்க்கறதுக்கு சுமாராக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறது வந்து உண்மையான விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம தலைவர் அவர்கள் வந்து இந்த படத்தை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு சோஷியல் மீடியாவுக்கு பார்த்தீங்கன்னா படம் வேறு லெவல் இருக்குது அப்படின்ற மாதிரி நியூஸ் சொல்லியிருந்தாரு. படத்தோட ரிலீஸ்க்கு முன்னாடி ட்ரெய்லரையும் பார்த்துட்டு ட்ரெய்லர் வேறு லெவல் இருக்குது. ஏன்னா நம்ம கமல் சாருக்கு வந்து பயங்கரமான ஃப்ரெண்டு நம்ம தலைவர் ரஜினிகாந்த் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து முன்னாடியே நம்ம தலைவருக்கு வந்து ஷோ பண்ணிட்டாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்துட்டு பயங்கரமாக ஏற்கனவே இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வெளியே சொல்லியிருந்தார். படம் வேறு லெவலில் வந்திருக்கு, அப்படி வந்திருக்கு, இப்படி வந்திருக்குன்ட்டுலாம். பட் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் தெரியுது படம் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குது, ஆடியன்ஸ்ட்டு எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு அப்படின்றது. எந்த அளவுலையுமே பார்த்தீங்கன்னா படம் போய் சேரல அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து நம்ம Kamal sir and Thug Life படத்தை பற்றி இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் இதெல்லாம் எந்த அளவுக்கு ரேஞ்சில் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக் லைஃப் படம் அப்படின்றது சரியாக ஆடியன்ஸ்ட்டு போய் சேரல. இது மட்டும் இல்லாமல் இப்போ நெட் பிரிண்ட் வேறு வந்துருச்சு. அதனாலே பார்த்தீங்கன்னா படத்தோட அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போயிட்டு இருக்குது. கர்நாடகாலையும் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much.